திமுக ஒரு பகுதி நேர பகுத்தறிவுவாத இயக்கம் சமூக வலைதளங்களில் பலர் கிண்டல். வழக்கம் போல் திமுக தலைவர் mkstalin கிருஸ்துமஸ் விழா தொடங்கிய நாளிலே ஓடோடி சென்று வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். ரம்ஜானுக்கும் கிறிஸ்தவத்துக்கும் ஓடோடி வாழ்த்து சொல்லும் முதலமைச்சர் mkstalin அவர்கள் இந்து நிகழ்ச்சிகள் என்றால் பகுத்தறிவு என ஒதுங்கிக் கொள்வார். இதேபோல கேரள மாநிலத்தில் கொண்டாடப்படும் ஓணம் பண்டிகைக்கு ஓடோடி வாழ்த்து சொல்வார். ஆனால் இந்து பண்டிகைகள் என்றால் பகுத்தறிவு என்பார் என பலர் சமூக வலைதளங்களில் கிண்டலடிக்க தொடங்கியுள்ளனர். அதாவது பகுத்தறிவு என்பது என்ன என்பதை திமுகவிற்கு இந்து மத எதிர்ப்பு மட்டுமே பகுத்தறிவு என தவறாக புரிந்து கொண்டுள்ளதாகவும், பகுத்தறிவு என்பது அனைத்து மதங்களில் உள்ள மூட நம்பிக்கைகளும் களைவதும் அதை விமர்சிப்பதுமே பகுத்தறிவு என பலர் திமுகவுக்கு பாடம் எடுத்து வருகின்றனர். குறிப்பாக பெரியார் காட்டிய பாதையில் பயணிக்கிறோம் என்று மூச்சுக்கு 300 முறை கூறும் திமுகவினர், பெரியார் இயக்கமான திக இன்று கிறிஸ்துவ மத நிகழ்ச்சிகளிலோ இஸ்லாமிய மத நிகழ்ச்சிகளிலோ கலந்து கொள்வதில்லை. மாறாக திமுக இந்து மத நிகழ்ச்சிகள் என்றால் மட்டுமே பகுத்தறிவு என பீத்திக் கொள்வதும், மற்ற மத நிகழ்ச்சிகளில் முன்னின்று தாங்கள்தான் அவர்களின் சகோதரர்கள் என பிதற்றுவதும் தொடர்கதையாகி வருகிறது. குறிப்பாக சமீபத்தில் சனாதனம் குறித்த பேசி சர்ச்சையில் சிக்கிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கடந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் விழாவின் போது தானும் ஒரு கிறிஸ்துவர்தான் என பேசியது பலரையும் வியப்படைய செய்தது. இந்து மதம் என்றால் ஒழித்து கட்டுவதும், கிறிஸ்துவ மதம் என்றால் நான் கிறிஸ்துவர் என கூறுவதும் தான் பகுத்தறிவா என சமூக வலைதளங்களில் திமுகவினரை பலர் கிண்டல் செய்து வருகின்றனர்.